வணக்கம். இருவருக்கு எதிரான பொய் புகார் மீது அரக்கோணம் காவல் நிலையத்தில் அறுபத்தி நாலு குடும்பத்தார் பதில் மனு. அரக்கோணம் ஜோதி நகர் அஞ்சல் ஜெய்பீம் நகரில் அருந்ததியர் இனத்தைச் சேர்ந்த அறுபத்தி நாலு குடும்பத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எம் ஜி ஆர் ஆட்சியின் போது கொடுத்த இட ஒதுக்கீட்டில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இப்பொழுது அதே பகுதியில் வசிக்கும் ராஜா, ஆறுமுகம் ஆகிய இருவருக்கும் எதிராக அரக்கோணம் காவல் நிலையத்தில் பொய் புகார் மனு தரப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து பொய் புகார் கொடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி புரட்சி தேசிய கழகம் மாநில தலைவர் தண்டபாணி, மாநில செயலாளர் தியாகி சின்னையா ஆகியோரது தலைமையில் அறுபத்தி நாலு குடும்பத்தார் அரக்கோணம் காவல் நிலையத்தில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி காலை பதில் மனு கொடுத்தனர். Nilavan TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.